நம்மளோட Maathi Yosi சேனலோட வியூவர்ஸ்லாம் வந்து எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஈவினிங் ரொட்டீனை தான் வந்து அப்படியே வந்து ஒரு விளாக் மாதிரி வந்து எடுத்திருக்கேன். அதான் இன்றைக்கி உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து தலைக்கு வந்து குளிச்சுட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து பூ வந்து விற்க வந்தாங்க, மல்லிகைப்பூ. அது வந்து வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வந்து கிடச்சிச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு மல்லிகைப்பூ வந்து கிடச்சிருக்கு. ஸோ வாங்கி அப்படியே வந்து பூஜைக்காக சாமிக்கு கொஞ்சம் சரம் மாதிரி வந்து தொடுத்துட்டு அப்படியே நான் வந்து கொஞ்சம் எனக்கு தலைக்கு வந்து கட்டிக்க போகிறேன். அப்படியே வந்து நம்ம விலாகை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி வந்து ஒரு டாபிக் தான் வந்து பேச போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து லைஃப்பில் என்ன பண்ணாலும் நம்மளை ஏதாவது குறை சொல்லிட்டே இருக்காங்க, பின்னாடி நம்மளை பற்றி பேசிகிட்டே இருக்காங்க. நமக்கு வந்து ஒரு நம்மளே நம்ம ஒரு பாசிட்டிவாக வச்சுக்கிட்டாலும் மற்றவங்க பேசுகிறத கேட்டு நமக்கு வந்து அந்த பாசிட்டிவிட்டியே வந்து இல்லாமல் போயிடுது. நம்ம வந்து கரெக்டாக தான் பண்ணுறோம், கரெக்டாக தான் போகிறோம், கரெக்டான பாதையில் தான் போகிறோம்னு நினச்சா கூட மற்றவங்களா பேசுகிறத பார்த்து நமக்கு வந்து நம்ம தப்பு பண்ணுறோமோ, இல்லைன்னா நம்மளை வந்து இவங்க ஏன் இப்படி தப்பாக பேசுகிறாங்கன்னு நினச்சி நினச்சி நம்ம வந்து ரொம்ப ஒரி பண்ணுறோம் அப்படின்னா, அது ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்டோரி வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இந்த ஸ்டோரி மேக்ஸிமம் எல்லாருக்குமே வந்து கன்ஃபார்மாக தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் சொல்கிறேன். புத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்தில் போயிட்டு வந்து மக்கள்கிட்ட வந்து போதனை வந்து பண்ணிகிட்டு இருந்தாராம். அப்போ வந்து புத்தரை பிடிக்காத ஒரு ஆள் வந்து புத்தர் போதனை பண்ணும்போது பக்கத்தில் இருந்துட்டு அவர் வந்து ரொம்ப கடினமான வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி திட்டிகிட்டு இருந்தாராம். ஆனால் புத்தர் வந்து அதெல்லாம் எதையுமே காதில் வாங்காமல் கேர் பண்ணிக்காமல் அவரோட வேலையை ரொம்ப சூப்பராக வந்து மக்களுக்கு போதனை பண்ணுறதை அப்படியே தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தாராம். அப்போ அவர் போதனை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த புத்தரை திட்டுனார் இல்லையா, அவர் வந்துட்டு நான் உன்னை எவ்வளோ கடினமான வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி திட்டுறேன், உனக்கு கொஞ்சம் கூட வந்து வருத்தமே இல்லையான்னு சொல்லி புத்தர்கிட்ட வந்து கேட்டாராம். அப்போ புத்தர் வந்து சொன்னாராம், நீ எனக்கு ஏதாவது கிஃப்ட் ஏதாவது எனக்கு கொடுக்குற அப்படின்னா நான் அதை வேண்டான்னு சொல்லிட்டா நீ வந்து என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கேட்டிருக்காரு. நீ வேண்டான்னு சொல்லிட்டா அந்த கிஃப்டை நானே வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதே மாதிரி தான் நீ வந்து பேசுகிற வார்த்தைகள், அந்த திட்டுற வார்த்தைகள், கடினமான சொற்கள் எதுவுமே எனக்கு தேவையில்லை. எனக்கு தேவையில்லைன்றப்போ எல்லாமே உன்னை தான் வந்து சா சாரும். ஸோ அது எல்லாமே உனக்கு தான். அப்போ நீ எப்படி பேசினா அது வந்து உன்னை தான் வந்து இது பண்ண போகுது அப்படின்னு சொல்லி புத்தர் வந்து சொன்னாராம். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? அவர் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லி முடித்தாலும் அதில் வந்து எவ்வளோ பவர்ஃபுல்லான மீனிங் இருக்குன்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பின்னாடி பேசுகிறவங்க, புறம் பேசுகிறவங்க, நம்ம என்ன பண்ணாலும் வந்து குறை பேசுகிறவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க. அவங்களோட வாயை வந்து நிச்சயமாக நம்ம வந்து அடைக்கவே முடியாது. இது வந்து முன்னாடியிலேருந்தே வந்து இருக்குது. இது வந்து இந்த காலகட்டத்தில் மட்டும்தான் அப்படின்னு கிடையாதுங்க. முன்னாடி இருந்தே வந்து பின்னாடி பேசுகிறவங்க இருக்காங்க. ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு பின்னாடி பேசுகிறவங்க உங்களோட ரொம்ப கீழ் கீழ் நிலைமையில தான் இருப்பாங்க. ஏன்னா பேசுகிறவங்களுக்கு பேசுகிறதுக்கு மட்டும் தான் டைம் இருக்கும். அவங்க வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றத மட்டும் தான் அவங்க வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க தவிர்த்து அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு என்ன தேவை, நம்ம வாழ் வாழ்க்கையை முன்னேற்றுறதுக்கு என்ன தேவைன்றதை அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. அப்படிங்கிறப்போ அவங்களோட வார்த்தைகளை பெருசாக எடுத்துகிட்டு நம்ம நம்மளே தாழ்த்திக்க கூடாது. நம்ம வந்து கரெக்டான வழியில் போகிறோம் அப்படின்னா அவங்க பேச்சை கேட்டு நம்ம வந்து அதை பின் வாங்கவும் கூடாது. நிறையா லேடிஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ளே ஏதாவது வந்து ஒரு திறமை வந்து இருக்கும். ஆனால் மற்றவங்க வந்து அப்படி சொல்லிடுவாங்களோ இப்படி சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே வந்து பண்ண மாட்டோம்.
இது இதில் வந்து நானுமே வந்து இருக்கிறேன். ஸோ என்னையும் சேர்த்து தான் நான் வந்து சொல்கிறேன். எனக்குமே வந்து அது பண்ணணும் இது பண்ணணும் ஆசை இருக்கும். ஆனால் மற்றவங்க இது இப்படி சொல்லிடுவாங்களோ அப்படி சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணும். சப்போஸ் அதெல்லாம் கடந்து நம்ம வந்து அந்த ஒரு ஒரு பாதையை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படின்னா அதையும் விட மாட்டாங்க. நீ வந்து போகிற பாதை சரியில்லை, நீ பண்ணுறது சரியில்லை அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து டவுன் பண்ணிட்டே இருப்பாங்களே தவிர்த்து யாருமே நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணி முன்னாடி வந்து வர விட மாட்டாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் வந்து நல்லா இருந்தால் இன்னொருத்தருக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது. நம்ம வந்து நம்மளோட உழைப்பை போட்டு தான் முன்னேறிட்டு போவோம். ஆனால் ஈஸியாக வந்து பேசிடுவாங்க, இவன் வந்து எப்படி வந்தாலும் அப்படி வந்தாலும்னு சொல்லிட்டு. அது முக்கியமாக அந்த பொண்ணுங்களாம் வந்து முன்னேறி வந்துட்டாலே வந்து யாருக்கும் பிடிக்கவே மாட்டேங்குது. பொண்ணுங்களை வந்து ஹர்ட் பண்ணுறதே பொண்ணுங்க தாங்க. பெருசாக வந்து வேறு யாரும் நம்மளை வந்து இது பண்ண போகிறது கிடையாது. நம்ம தான் நம்மளை வந்து ரொம்ப தாழ்த்தியோ மட்டம் தட்டியோ பேசுகிறதே வந்து ஒரு பொண்ணை மட்டம் தட்டி பேசுகிறதே ஒரு பொண்ணாக தான் வந்திருக்கும். இது வந்து இந்த எல்லா ஊர்லேயுமே வந்து இருக்கும். எனக்கு எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேயுமே இப்படி ஒரு சில பேர் வந்து இருக்க தான் செய்வாங்க. அவங்களும் வாழ வாழ மாட்டாங்க, மற்றவங்களையும் வாழ விட மாட்டாங்க. அவங்களும் எந்த ஸ்டெப்பும் எடுத்து வைக்க மாட்டாங்க. மற்றவங்க ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு கொஞ்சம் முன்னேறி வரலான்னு சொன்னால் அவங்கள வந்து டவுன் பண்ணிட்டே வந்து இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நிறைய லேடிஸ் வந்து எல்லா ஊர்லேயும் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் உங்களை உங்களுக்கு உங்கள் மனசுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தாராளமாக வந்து செய்யுங்க. மற்றவங்க பேசுகிறதுக்காக நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமையை வந்து வெளியில் கொண்டு வராதிங்க. நீங்கள் வந்து இன்றைக்கி சின்னதாக ஆரம்பிக்கிறது நாளைக்கு பெரிய லெவலில் கூட வந்து போகலாம். அப்படிங்கிறப்போ எல்லாருக்குமே வந்து கடவுள் வந்து ஒரு திறமை வந்து கொடுத்துருப்பாரு. அதை வந்து நம்ம ஆனால் நீங்கள் வந்து அந்த பாதையை நோக்கி போக வேண்டியது நம்ம கையில் தான் வந்து இருக்குமே தவிர்த்து அதுக்கும் கடவுள் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டார். உங்களுக்கும் ஒரு டேலண்ட் கொடுத்துருப்பாரு. அது வந்து என்னன்றதை நம்ம புரிஞ்சு நம்ம தான் வந்து போகணும். மற்றவங்களுக்காக அது பின் வாங்கிட்டே இருந்தோம் அப்படின்னா சத்தியமாக வந்து ஒன்றும் பண்ணவே முடியாது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து நமக்காக வந்து வெயிட் பண்ணாது. அது கடந்து அப்படியே போயிட்டே தான் வந்துருக்கும். ஆனால் அந்த டைம் கூடயே நம்ம வந்து ஓடுனா மட்டும்தான் நம்ம லைஃப்பை வந்து நம்ம வந்து நல்லபடியாக வந்து வாழ முடியும். ஸோ அதனால் நமக்கு பின்னாடி பேசுகிறவங்கள பற்றி எப்போவுமே நீங்கள் வந்து யோசிக்காதீங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ட்ரெஸ் போடுறதுக்கு கூட வந்து ரொம்ப இதாக வந்து இருக்கும். ஏன்னா ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டால் கூட நம்மளை வந்து கமெண்ட் பண்ணுறதுக்கு நிறையா பேர் வந்திருப்பாங்க. ஏன் வீட்டில் தானே இருக்கேன், ஏன் இப்படி ட்ரெஸ் பண்ணுற அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா என்னெல்லாம் வந்து கேட்குறாங்க. ஏன்னா நான் வந்து வீட்டில் இருந்தாலுமே எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணிப்பேன், எனக்கு பிடிச்ச மாதிரி வந்து தலை வாரிக்குவேன். நான் வந்து எங்கே போனாலும் அப்படி தான் வந்து இருப்பேன். ஆனால் பக்கத்தில் உள்ளவங்களாம் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் கேட்பாங்க, வீட்டில் தானே இருக்கேன், எதுக்கு எப்போ பார்த்தாலும் ஒரே சுடிதாராக போட்டுட்ருக்க, ஒரு நைட்டி போடு, அது போடு, இது போடுன்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னோடய விருப்பம். நான் என்ன ட்ரெஸ் பண்ணணும், எனக்கு என்ன பிடிக்குன்றது எனக்கு மட்டும் தானே தெரியும், அவங்களுக்கு தெரியாது தானே. அப்போ அவங்க சொல்கிறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. பட் ஆனால் சொல்லிட்டு போகட்டுமே. ஏன்னா இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க வந்து கொஞ்சம் நல்லா நம்ம மேலே வந்து கடுப்பில் இருக்காங்க, நான் அவங்களோட வன்மத்தை வந்து அப்படியே வந்து கொட்டுறாங்க. அதுவும் ஹார்ஸாக வந்து சொல்ல ஹார்ஸாக சொல்கிறவங்கள கூட நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்களே அவங்கள வந்து எப்பொழுதுமே நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே கூடாது. அந்த மாதிரி ஆட்களை நம்ம பக்கத்தில் வச்சுக்கவே கூடாதுங்க.
இந்த ஹார்ஸாக சொல்கிறவங்க எப்பயாவது மட்டும்தான் வந்து ஹார்ஸாக சொல்லுவாங்க. ஆனால் இந்த சிரிச்சுட்டே பேசுகிறவங்க எல்லா விஷயத்தையுமே நம்ம என்ன பண்ணாலும் சரி, நீங்கள் லைஃப்பில் என்ன பண்ணாலும் அதை சிரிச்சுக்கிட்டே வந்து அப்படியே வந்து மனசில் வந்து குத்துற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. ஆனால் அதை அப்படி பேசிட்டு திரும்பியும் நம்ம மூஞ்சி பார்த்து மறுபடியும் வந்து பேச வருவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஆட்களை மட்டும் தயவு செஞ்சு பக்கத்தில் விடவே விடாதீங்க. நீங்கள் சுற்றி பார்த்து நல்லா யோசித்து பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். யாரெல்லாம் வந்து உங்கள்கிட்ட சிரிச்சுக்கிட்டே வந்து உங்களை வந்து புண்படுத்துகிறாங்களோ அவங்க தான் உங்களுக்கு பெரிய ஆப்பாக வந்து இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என் லைஃப்பில் அப்படி தான் வந்து நடந்திருக்கு. கூடயே இருந்து குழி பறிக்கிறவங்களும் அவங்களா தான் வந்து இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோமோ அதே பார்த்து காப்பி பண்ணுறதும் அவங்களா தான் இருப்பாங்க. ஆனால் கடைசியில் வந்து நம்ம மேலே வந்து எல்லா பழியும் தூக்கி போட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி மக்கள் தான் நிறைய வந்து இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்காமல் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை எடுத்துகிட்டு நீங்கள் பாட்டுக்கு லைஃப்பில் முன்னேறி போயிட்டே வந்துருங்க. யாருக்காகவும் நம்ம வாழ முடியாது. நான் வந்து நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கேன், யாருக்காகவும் நம்ம வாழ முடியாது. ஆனால் நான் சொல் நான் போடுற வீடியோஸில் எல்லாத்துக்கும் கீழே கமெண்ட்ஸ் வர்றது பார்த்தீங்கன்னா அந்த ரிலே ரிலேட்டடாக எனக்கும் நடந்திருக்கு, எனக்கு நடந்திருக்குன்னு நிறையா சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட்ஸ் வந்து பண்ணுவாங்க. அப்போ வந்து நீங்கள் பார்க்கும்போது நம்ம லைஃப்பில் மட்டும் கிடையாது, எல்லாரோட லைஃப்லேயுமே இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துட்டு தான் வந்து இருக்கும். அதே மாதிரி நம்மளை பற்றி பேசுகிறவங்க இருக்க தான் செய்வாங்க. நம்மளை பற்றி பேசுகிறவங்க இருக்கிறனால தான் நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் முன்னேறணுன்ற ஒரு தாட் வந்து வரும். ஒரு சிலர் வந்து பின்னாடி பேசுகிறதே வந்து ப்ளஸ்ஸாக வந்து எடுத்துக்குவாங்க. அவங்க பேச பேச தான் அவங்களுக்கு முன்னாடி வந்து நம்ம நல்லா இருக்கணும், அவங்க முன்னாடி நம்ம ஏதாவது சாதிச்சு காட்டணும், நம்ம டேலண்ட்டை வந்து வெளியில் கொண்டு வரணும், நம்ம பண்ணுறத பார்த்து அவங்க வயிறு எரியணும்னு சொல்லிட்டு அதை வந்து யாரும் ஒரு சிலர் வந்து டீமோட்டிவேட்டடாக வந்து எடுத்துக்காமல் அதையே வந்து மோட்டிவேட்டடாக எடுத்துகிட்டு அவங்க பாட்டுக்கு வந்து அவங்க பாதையை பார்த்து போயிட்டுருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களை பாருங்களேன், அவங்க வந்து லைஃப்பில் அவங்க பாட்டுக்கு வந்து உயர்ந்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா மற்றவங்க பேசுகிறத நம்ம காதுலேயோ மைண்ட்லேயோ இல்லை மனசுலேயோ போட்டோம் அப்படின்னா நமக்குள்ளே அதே தான் ஓடிக்கிட்டு இருக்கும். அதே ஓடுறதுனா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்ப வந்து பாதிப்படைஞ்சிருவோம். அப்புறம் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நம்ம ரொம்ப வீக் ஆகிட்டோம் அப்படின்னாலே நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோன்றதே நம்ம வந்து யோசிக்கவே மாட்டோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களையும் இந்த மாதிரி ஆட்களையும் உங்கள் பக்கத்தில் வச்சுக்காதீங்க. சப்போஸ் உங்கள் மனசுக்குள்ளே நிறைய பாசிட்டிவிட்டி இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி பேசுகிற ஆட்கள்கிட்ட அந்த வார்த்தைகள்லாம் நீங்கள் வந்து பாசிட்டிவாகவே எடுத்துகிட்டு நீங்கள் உங்கள் லைஃப்பை பார்த்து அப்படியே போயிட்டுருங்க. இல்லையா இந்த மாதிரி பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, நம்ம ஏன் இதை காதில் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேர் பண்ணாமல் போயிட்டே இருங்க. ஒன்று கேர் பண்ணாதீங்க, இல்லைன்னா அவங்க பேசுகிற வார்த்தையை காதுக்குள்ளே போட்டுக்காதீங்க. சப்போஸ் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டாக அவங்க முன்னாடி நம்ம வந்து தலை நிமிர்ந்து இருக்கணும், கெத்தாக இருக்கணும், நம்மளோட கெப்பாசிட்டி என்னன்றதை அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு உங்கள் லைஃப்பை வந்து பார்த்துட்டு நீங்கள் பாட்டுக்கு போனாலே வந்து போதும். மற்றபடி நம்ம வந்து எதையுமே வந்து காதில் வாங்கலை அப்படின்னா நம்ம லைஃப் வந்து ஸ்மூத்தாக வந்து போயிட்டுருக்கும். அதே மாதிரி மற்றவங்கள பார்த்து நம்ம வாழணும்னு ஆசைப்பட வேண்டாம். மற்றவங்க பேசுகிற வார்த்தைகளையும் நம்ம மனசுக்குள்ளே போட வேண்டாம். நம்ம லைஃபு நம்ம ஃபேமிலின்னு இருந்தாலே வந்து போதுங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்படி இருந்தாலே வந்து மன ரீதியாகவும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அண்டு உடல் ரீதியாகவும் எந்த பிரச்சனையும் இல்லை. எதையும் நம்ம கேர் பண்ணிக்கவும் தேவையில்ல. எப்பவும் போல் சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து வாழ்ந்துகிட்டே வந்து இருக்கலாம். இதை நிச்சயமாக எல்லா பெண்களுமே வந்து லைஃப்பில் வந்து கடைப்பிடிக்க வேண்டிய ஒன்று. நானாக வந்து அப்படி தான், யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்கவே மாட்டேன். ட்ரெஸ்ஸிங் எப்படி இருக்குது, இந்த வயசில் உனக்கு அது தேவையா இது தேவையா நிறைய வந்து பேசுவாங்க.
ஏன்னா எங்கள் ஊரில் வந்து கண்ணுக்கு மை போட்டாலே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து மேக்கப் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஸோ இதில் இந்த மாதிரி இருக்கிற ஊரில் தான் நானாக வந்து வாழ்ந்துட்டுருக்கேன். அதெல்லாம் தாண்டி எனக்கு கண்ணுக்கு மை போடுறது பிடிக்கும், நான் அப்படி தான் போடுவேன் அப்படின்னு சொல்லி நான் பாட்டுக்கு போட்டுட்டு என்னோடய வேலையை வந்து பார்த்துட்டு போவேன். அவங்க சொன்னாங்களேன்றதுக்காக இது வரைக்கும் கண்ணுக்கு நான் மை போடாமல் இருந்ததே கிடையாது. அவங்க சொல்கிறாங்களேங்கிறதுக்காக அதை போட்டு மனசில் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணதும் கிடையாது. என் கண் நான் காசு கொடுத்து காஜல் வாங்க போகிறேன், எனக்கு காஜல் பிடிக்கும். ஸோ யார் என்ன சொன்னால் என்ன, கண்ணாடியில் பார்க்கும்போது என் மனசுக்கு வந்து என் ஃபேஸ் வந்து பிடிச்சிருக்கா நான் அப்படி தான் பார்ப்பேனே தவிர்த்து, இவ்வளோ வயசாயிடுச்சு நம்ம வந்து கண்ணுக்கு காஜல் போடலாமா, இவ்வளோ வயசாயிடுச்சு நம்ம இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணலாமா அப்படிலாம் சத்தியமாக என் லைஃப்பில் நான் இது வரைக்கும் நினச்சதே இல்லை. எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் வந்து வாழ்ந்துட்டுருக்கேன். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து லைஃப்பை வந்து ஓட்ட முடியும். ஸோ எந்த லேடிஸுமே வந்து எல்லாத்தையுமே பாசிட்டிவாக எடுத்துகிட்டு நீங்கள் மட்டுக்கு உங்கள் லைஃப்பை வந்து கடந்து போயிட்டே வந்துடுங்க. பேசுகிறவங்க பேசிகிட்டே தான் வந்து இருப்பாங்க.